அம்மா வில்லினில் பாட.
தந்தருள்வாய் இறை மகனே, வரம் தந்தருள்வாய் இறை மகனே.
தந்தருள்வாய் இறை மகனே, வரம் தந்தருள்வாய் இறை மகனே.
வில்லுப்பாட்டின் ஓசை ஒலிக்க வினை தீர்க்க வாருமையா.
வில்லுப்பாட்டின் ஓசை ஒலிக்க வினை தீர்க்க வாரும் ஐயா.
அருள் நிறைந்த மாமரியை புனிதர்களை போற்றிடுவோம்.
அருள் நிறைந்த மாமரியை புனிதர்களை போற்றிடுவோம். என்னண்ணே இன்னைக்கு வில்லுப்பாட்டு ரொம்ப பக்தி பரவசமா தொடங்குது, எதுவும் விசேஷமானே?
தம்பி, தங்கத்தமிழ் பேசும் தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மறை மாவட்டத்தில் புனித வின்சென்ட் பவுல் சபையின் சார்பாக வில்லுப்பாட்டு நம்முடைய கிறிஸ்துமஸ் விழா நடத்துறாங்க. அதுல வேம்பார் வட்டார சபையின் சார்பாக நாமளும் வில்லுப்பாட்டு பாட வந்திருக்கோம்.
அப்படியானே? அப்போ இன்னைக்கு வில்லுப்பாட்டு கிறிஸ்து பிறப்பு பத்தியும் சொல்லுங்க.
தம்பி, கிறிஸ்து பிறப்பை பற்றி நமக்கு தெரியாதா? கிறிஸ்து பிறப்பு இன்னைக்கு காலகட்டத்தில் எப்படி இருக்குன்னு இப்ப கூட நாடகத்துல பார்த்தோமே.
அப்புறம் எதை பத்தினே பாட போறோம்?
சொல்றேன் கேட்டுக்கோ. வின்சென்ட் பவுல் புனிதரை தேடி திருவடி நாடி வந்தோ, வின்சென்டியரின் சேவை காத்து குறைவில்லா வாழ்வருளும். வாழ்க வாழ்க எங்கள் பாதுகாவலர் வாழ்க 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 அறத்தின் அப்போஸ்தலரே வாழ்க.
அண்ணே, நம்ம பாதுகாவலர் புனித வின்சென்ட் பவுலை சொல்றீங்களாண்ணே?
தம்பி, அவங்கள பத்தி உனக்கு தெரியுமாப்பா?
அண்ணே, நாங்களும் எங்க ஊர்ல வின்சென்ட் பவுல் சபை உறுப்பினரா இருக்கிறோண்ணே.
ஆஹா
கஷ்டப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, பருப்பு, வேஷ்டி, சேலை அப்படின்னு எல்லா உதவியும் செய்யறோண்ணே. அது மட்டும் இல்லைண்ணே, படிக்க வசதி இல்லாத குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகையும் வழங்குறோண்ணே. அண்ணே, அது மட்டும் இல்ல, மருத்துவ உதவி கூட செய்யறோண்ணே.
ஆஹா, அருமை, அருமையான சேவை தம்பி. உங்களுடைய இந்த சேவையைத்தான் நம்முடைய தூத்துக்குடி மத்திய சபையும் 8 வட்டார சபைகளும் எல்லா கிளை சபைகளும் தங்களுடைய அறப்பணியாக செய்துட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்ல, உலகத்தில் உள்ள எல்லா வின்சென்டியரும் இதைத்தான் தங்களுடைய வேலையா செஞ்சு சேவையில மகிழ்ச்சி அடைகிறாங்களா தம்பி.
ஆஹா, அருமைண்ணே. எப்படிண்ணே உலகம் முழுவதும் செய்ய முடியும்? யாருண்ணே இதுக்கெல்லாம் காரணம்?
அப்படி கேள்றா தம்பி. அப்படிப்பட்ட இரண்டு புனிதர்களை பத்தி பாடுறதுக்கு தானே நம்ம இங்க வந்திருக்கோம்.
அண்ணே, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குதுண்ணே. சீக்கிரமா சொல்லுங்கண்ணே, சொல்லுங்க.
சொல்றேன் கேட்டுக்கோ. பிரான்ஸ் நாட்டிலே டாஸ்கனி கிராமத்தில் பிறந்தவர், பிறரன்பு பணியில் காலமெல்லாம்
பயின்றவர் இரக்கம் பணிவு தன்னலமற்ற சேவையா ஏழை மக்களின் தந்தையாக உயர்ந்தவர் வின்சென்ட் பவுல் எனும் புனிதரா, வின்சென்ட் பவுல் எனும் புனிதரா.
இரக்கம் பணிவு தன்னலமற்ற சேவையா ஏழை மக்களை தந்தையாக உயர்ந்தவர் வின்சென்ட் நம் வின்சென்ட்
ஆகா, இப்போ நம்ம வின்சென்ட் பவுல் அவர்களை பத்தி பார்க்க போறோமானே.
ஆமாடா தம்பி, ஆமா. பிரான்ஸ் நாட்டிலே 1581ஆம் ஆண்டு ஏப்ரல் 24ஆம் நாள் பிறந்தவர் தான் நம்முடைய வின்சென்ட் பவுல் அவர்கள். தனது 19வது வயதுல குருவாக நிர்ணயப்படுத்தப்பட்டார்.
அண்ணே, குருவானதுக்கு அப்புறமா வின்சென்ட் பவுல் சபையை தொடங்கினாரானே?
இல்லடா தம்பி, அவருடைய குருவானதுக்கு அப்புறம் 1205ஆம் ஆண்டு அவருடைய வாழ்க்கையே ஒரு சம்பவத்தால அடியோடு மாறி போச்சுடா.
என்னண்ணே, என்னாச்சுண்ணே?
அது ஒரு கொடூரமான சம்பவம்டா
ஐயோ, என்ன ஆச்சுண்ணே?
தம்பி. தவுலோசிலிருந்து மார்சைல் அப்படிங்கிற ஒரு பகுதிக்கு நம்முடைய புனிதர் போகும்போது கடற்கொள்ளையர்கள் அவரை கடத்திட்டாங்கடா.
என்னண்ணே சொல்றீங்க? அப்புறம் என்னாச்சுண்ணே?
துனிசியா நாட்டுல தூனிஸ் பகுதியில அடிமையா வித்துட்டாங்கடா.
ஐயோ, அப்புறம்
அப்புறம் என்ன பண்ணார் தெரியுமா நம்ம புனிதர்? அங்க அந்த உரிமையாளரையே மனம் மாற்றி கிறிஸ்தவரா மாத்திட்டு அங்கிருந்து தப்பிச்சிட்டார்ல.
அப்புறம் என்னண்ணாச்சு?
பிரான்ஸ் திரும்பிய வின்சென்ட் பவுல் அவர்கள் மறுபடியும் ரோமுக்கு போய் கல்வி கற்க தொடங்கிட்டாரா.
என்னென்ன மனுஷன் ஒரே படிப்பால படிச்சிருக்காரு.
தம்பி, கல்வி மனிதருக்கு மட்டுமல்ல புனிதருக்கு ரொம்ப அவசியமா இருந்திருக்கு.
அப்புறம் சும்மாவா சொல்லியிருக்காங்க, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புயினும் கற்கை நன்றேன்னு.
அப்புறம் கல்வினா சும்மாவா?
படிச்சதுக்கு அப்புறமா 1609ஆம் ஆண்டு அரசர் நான்காம் ஹென்ரியின் அழைப்பின் பேர்ல பிரான்சுக்கு புறப்பட்டார் நம்ம புனிதர். அங்க போய் என்ன செஞ்சார் தெரியுமா? கிளீச்சின் குருவாக
பங்கு குருவாக
சாந்தி குடும்பத்தின் இயக்குனரா,
பிசாண்டி சீமாட்டி உறுப்பாளராய் அன்னையில் இயேசுவை போதித்தாரே. 1622இல் போர்க்கப்பலிலே குருவானார்.
என்ன போர்க்கப்பல்ல கேப்டனான நியமிப்பாங்க, குருவையுமா நியமிப்பாங்க?
தம்பி, போர்க்கப்பல்ல இருந்த போர்க்கைதிகளுக்கும் கிறிஸ்தவத்தை வச்சு போதிச்சிருக்கிறாங்க. அந்த நேரத்துல அங்க மறைப்பணி ஆற்றினாரு நம்முடைய புனிதர். அது மட்டும் இல்ல, மறைப்பணியிலும் சபையினையும் பிறரன்பின் சபையினையும் தொடங்கிய நம் புனிதரவர் சேவையிலே மகிழ்ந்தாரே.
சபையினையும்
இப்படி பிறருக்காகவே எழுந்து பிறருக்காகவே வாழ்ந்து பிறரன்பிலே மகிழ்ந்த நம்முடைய புனிதர் பெயரில் தொடங்கப்பட்ட சபைதான் புனித வின்சென்ட் தே பவுல் சபை.
இதை எப்ப தொடங்கினார் நம்ம புனிதர்?
அத நம்ம புனிதர் தொடங்கலடா தம்பி.
என்னண்ணே இப்படி குண்டை தூக்கி போடுறீங்க? நானும் இவ்வளவு நாளா நம்ம வின்சென்ட் பவுல் அவர் தான் சபையை தொடங்கினாருன்னு நினைச்சேனே.
அப்படி இல்லடா தம்பி. பிரான்ஸ் நாட்டுல ஒரு செல்வ செழிப்பான ஒரு குடும்பத்துல பிறந்த ஒரு மகான் தான் இந்த சபையை தொடங்கினார்.
யாருண்ணே அந்த நல்லவர்?
அவர்தான் நம்ம சபையின் நிறுவனரான அருளாளர் பிரெடரிக் ஓசானாம் அவர்கள்.
என்னண்ணே பணக்காரங்களையும் நல்லவங்க இருக்கத்தானே செய்றாங்க.
தம்பி, அவர் வந்து பணக்கார குடும்பம் மட்டும் கிடையாது, ரொம்ப பக்தியான குடும்பமும். பார்ப்புகளும் பிரெஞ்சு புரட்சி நடந்த நேரத்தில் பரிசுத்த திருச்சபைக்கு எதிராகவே செயல்படுவதை கண்கூடாய் கண்ட நாயகர், செயல்படுவதை கண்கூடாய்
புரட்சி நடந்த நேரத்தில் பரிசுத்த திருச்சபைக்கு எதிராகவே செயல்படுவதை கண்கூடாய் கண்ட நாயகர், செயல்படுவதை கண்கூடாய் கண்ட நாயகர், செயலாற்றிட வேலையையும் காத்திருந்தாரே, திட வேலையையும் பார்த்திருந்தாரே.
செயலாற்றிட வேலையையும் பார்த்திருந்தாரே, செயலாற்றிட வேலையையும். அந்த காலகட்டத்தில் பாரிஸுக்கு போய் முனைவர் பட்டம் பெற்றார் நம்முடைய அருளாளர் பிரெடரிக் ஓசானம் அவர்கள். அப்பதான் அவருடைய வாழ்க்கையில ஒரு திருப்புமுனை நடந்தது.
என்னாச்சுண்ணே?
அந்த காலகட்டத்தில் அவருக்கு அறிமுகமான ஒரு மனிதர் ஒருத்தர் என்ன சொன்னார் தெரியுமா? கிறிஸ்தவர்கள் அப்படின்னாலே அவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க அப்படின்னு கேட்டார்.
நல்ல கேள்வியா கேட்டிருக்காரு.
ஆமா, அதாவது அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த கிறிஸ்தவர்கள் வந்து எப்பவுமே ஜெபிப்பதிலையும் வழிபடுதலையும் மட்டும்தான் இருப்பாங்களா, அவங்க நற்செயல்ல இறங்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டாரே ஒரு கேள்வி.
நல்ல கேள்வியா கேட்டிருக்காருண்ணே.
அன்னைக்கு தான் அந்த முடிவு எடுத்தாரு நம்ம புனிதர். என்ன செஞ்சார் தெரியுமா? கிறிஸ்தவரின் வாழ்வு தன்னை
ஏலேலோ ஐலசா,
அர்த்தமுள்ளதா மாற்றிடவே
ஏலேலோ ஐலசா,
சேவை செய்ய எழுந்தாரே.
ஏலேலோ ஐலசா,
தீவிரமாய் யோசித்தவர்
ஏலேலோ ஐலசா,
பாரிசேரி மக்களுக்கு
ஏலேலோ ஐலசா,
உதவி செய்ய எழுந்தாரே.
ஏலேலோ ஐலசா,
உறவு பல கண்டாரே,
ஏலேலோ ஐலசா,
சேவையிலே மகிழ்ந்தாரே,
ஏலேலோ ஐலசா,
சேசுவையும் கண்டாரே.
ஏலேலோ ஐலசா.
இப்படி நண்பர்கள் பலர் சேர்ந்து உதவிகள் செய்து உருவாக்கப்பட்ட சபைதான் நம்ம புனித வின்சென்ட் தே பவுல் சபை.
அது சரிண்ணே, அருளாளர் ஓசானா தொடங்கிய சபைக்கு எதுக்குண்ணே வின்சென்டே பவுல் சபைன்னு பேர் வச்சாங்க?
சரியான கேள்வி தம்பி, நல்ல கேள்வி தம்பி, பிரான்ஸ் நாட்டுல அவருக்கு ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாலேயே பிறரன்பு சகோதரர்கள் சபை, பிறரன்பு சகோதரிகள் சபை, மறைப்பணி சபைன்னு சொல்லி எத்தனையோ சபைகளை தொடங்கி பிறருக்காகவே வாழ்ந்து அழியாத இதயம் பெற்ற புனித வின்சென்ட் தே பவுல் அவர்களை விடவா வேற புனிதர் இருக்கலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா இருக்கலாமே.
அப்படி உருவான சபை தான் இன்னைக்கு உலகின் பல்வேறு நாடுகள்லையும் உருவாகி எல்லா மக்களுக்கும் பிறரன்பை தொடர்ந்து செய்துக்கிட்டே வர்றாங்க தம்பி.
அருமைண்ணே. இவ்வளவு சேவை செய்து சேவையில் தன்னையே கரைத்து கொள்ள அவர் மனைவி எப்படி சம்மதிச்சாங்க? இதெல்லாம் எங்க வீட்டில் நான் கடைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள என் பொண்டாட்டி 10 நேரம் போன் அடிச்சிருவானே. எங்க இருக்க நீ, எவ கூட இருக்க நீ அப்படின்னு ஒரே கேள்வியா கேட்டு கொண்டுருவானே.
கேட்க மாட்டாடா கேள்வி, உன் மொழியே சரியில்லைடா. ஆனாலும் நம்முடைய அருளாளர் பிரெடரிக் ஓசானம் அவர்கள் என்னதான் இறைவனோடு இந்த பிறரன்பு பணியை சேவை பணியை தொடர்ந்து செஞ்சாலும் குடும்பத்துக்கு ஒரு நல்ல தலைவனாகவும் தனது மனைவிக்கு ஒரு நல்ல கணவனாகவும் இருந்து ஒரு மிகச்சிறப்பான ஒரு குடும்பத்தை நிர்வகிச்சிருக்கிறாரா பாருங்க.
பாவம் நம்ம ஓசானம் என்னென்ன பாடுபட்டாங்களோ, பொண்டாட்டிட்டே மொத்தத்தையும் தாங்கியிருக்காங்க.
ரொம்ப கஷ்டமான வேலை தம்பி. அதைத்தான் அங்க இருக்கிற எல்லாரும் எவ்வளவோ நேரத்தை ஒதுக்கி தங்களுடைய குடும்பத்தை ஒதுக்கி இறைவனுக்காக சேவை செய்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அருளாளர் பிரெடரிக் ஓசானம் அவர்கள் தனது 38வது வயதிலே இறைவனடி சேர்ந்துட்டாங்கப்பா.
என்னென்ன சொல்றீங்க?
என்ன சொல்றீங்க? என்னென்ன ஓசானா இறந்துட்டாரா?
நல்லவனா இருந்தா?
ஆமாடா தம்பி, 38வது வயதிலேயே இறைவன்கிட்ட போய் சேர்ந்துட்டாங்க.
ஆமாண்ணே, 1997ஆம் ஆண்டு திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்கள் அருளாளர் பட்டம் கொடுத்து ஃப்ரெடரிக் ஓசானம் அவர்களை பெருமைப்படுத்தினாங்கண்ணே.
ஆமாடா தம்பி, தான் வாழ்ந்த அந்த 38 ஆண்டுகள்ல மிகச்சிறப்பான ஒரு இறைப்பணியாற்றி புனித வின்சென்ட் தே பவுல் சபையை நிறுவியிருக்கிறார்ல.
ஆமாண்ணே, வின்சென்டர்களாகிய நாம செய்யக்கூடிய சேவைகளுக்கும் நற்காரியங்களுக்கும் அடித்தளம் போட்ட இரு மகான்களை பற்றி பாடினதுல நேரம் போனதே தெரியலண்ணே.
ஆமாடா தம்பி, அது மட்டும் இல்ல, பாடினா மட்டும் போதாது. ஓசானம் அவர்கள் சொன்ன மாதிரி கிறிஸ்தவர்களாகி நாம எல்லாம் இதய கதவை மட்டும் திறக்காம தங்களுடைய பணப்பையையும் திறந்து பிறருக்கு உதவி செய்ய நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ நம்மளை அழைக்கிறாரா நம்முடைய அருளாளர் பிரெடரிக் ஓசானம் அவர்கள்.
நிச்சயமான நற்காரியங்கள் செய்யும் போது கிறிஸ்துவே நம்முள் இருந்து செயல்படுவதை உணர்கிறோம்னே.
உண்மைடா தம்பி, நிச்சயமா. சரி, நமக்கான நேரம் முடியுதுன்னு நினைக்கிறேன். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதுக்கு மேல நம்ம இருந்தோம்னா நம்மளை தம்பி அப்படின்னு கேட்பாங்க. அதனால மங்களம் பாடிடுமா?
பாடிடுவோனே.
இந்த வில்லுப்பாட்டை கேட்டு மகிழ்ந்த எல்லாருக்கும் நன்றி சொல்லி மங்களம் பாடிடுவோம். வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய
வின்சென்ட் பவுல் புனித
வாழிய வாழிய வாழியவே.
அருளாளர் பிரடரிக் பொசானம்.
வாழிய வாழிய வாழியவே.
வின்செந்திய குடும்பங்கள்.
வாழிய வாழிய வாழியவே.
வாழியவே, வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே.
நன்றி. அனைவருக்கும் மியான்மர் வட்டார சபையின் சார்பாக இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.